வணக்கம் என் இனிய அன்பு நெஞ்சங்களே, உங்களை மீண்டும் ஒரு நல்லதொரு பொழுதிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நம்ம அடுத்த ஒரு பதிப்பில் கால் வச்சிருக்கோம்.
ॐ गङ्गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक।
வானவில் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமே நமது சேனலில் திரு அருள்மிகு சக்தி பூபதி ராஜா அருப்புக்கோட்டை பரம்பரை ஜோதிடர் அவர்கள் துல்லியமாக கணித்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சிகள் அனைத்தும் நமது சேனலில் ஒவ்வொன்றாக தனித்தனியாக நற்பலன்கள், பரிகாரங்கள் அனைத்தையும் நமது சேனலில் கூற உள்ளார். தொடர்ந்து நமது சேனலை கண்டு களித்து வரும் அன்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் இந்த சேனலை பார்த்து பயன்பெறுமாறு தங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.